எனக்கு தெரியும். ஒரு குழந்தைய 6 குழந்தைகளை ஒரு ரூம்ல உட்கார வச்சு சாக்லேட்ஸை வச்சுட்டு ஒரு 6-7 வயசு குழந்தைக்கு முன்னால சாக்லேட்ஸை வச்சுட்டு 20 மினிட்ஸ் டைம் கொடுத்து சாப்பிடாதீங்கன்ட்டு 20 மினிட்ஸ் கழிச்சு உள்ள வந்து பார்த்தாங்க. நடந்த செய்தி இது. 4 குழந்தை சாப்பிட்டு இருந்துச்சு, 2 குழந்தை சாப்பிடல, வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. எந்த குழந்தை தன்னுடைய ஆர்வத்தை தன் கட்டுக்கோப்பில் வைத்து அதை சாப்பிடாமல் இருந்ததோ வருங்காலத்தில் மிக நல்ல மதிப்பெண் எடுத்து தலைமைத்துவ ஆற்றலோடு அந்த 2 குழந்தைகளும் வளர்ந்தன அந்த டீச்சர் வந்து தன்னுடைய கேஸ் ஸ்டடியில எழுதுறார். காத்திருக்க சொல்லி தருகிறோமா? உங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். பெற்றோர்களே, தயவு செய்து பிள்ளைகளிடத்தில் ஏதேனும் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றி விடுங்கள். வாக்குறுதி கொடுத்துவிட்டு நிறைவேற்றாமல் இருக்காதீர்கள். பர்வீன் சுல்தானாவை கேட்டால் குழந்தைகளுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீர்கள் என்றுதான் சொல்வேன். கொடுத்துட்டா நிறைவேற்றிடுங்க. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்கின்ற நிகழ்ச்சியில் நான் நடுவராக உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து உட்கார்ந்தார். தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு மனிதர். அவர் சொன்ன ஒரு செய்தியை கடத்திட்டு போறேன். இதோ நான் சொல்லுகின்ற இந்த சொல் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாதிப்பை கொண்டு வருகிறது என்று எனக்கு தெரியாது. கடத்த வேண்டியது என் கடமை, அதனால் சொல்லிவிட்டு போகிறேன். நான் இவ்வளவு ஆளுமையா இருக்கிறேனா அதுக்கு காரணம் என் அப்பா என்று தொடங்கினார் அவர் தன் பேச்சை. எங்க அப்பாவை அந்த ஊர்ல யாருக்கும் தெரியாது, ஆனா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியும், எங்க அப்பாவுடைய பழக்க வழக்கங்கள் எனக்கு தெரியும், எங்க அப்பா எனக்கு நல்ல நண்பன். இப்படி சொல்லிதான் அவர் தன் பேச்சை தொடங்கினார். சொல்லும் போது அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார், அதை கடத்துறேன். நான் 7th ஸ்டாண்டர்ட்ல 10th ரேங்க்குள்ள வாங்கிருவேன். அந்த வாட்டி நான் 3 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டேன், ரேங்க் வாங்கலை, ஹாஃப் இயர்லி. அதுக்கப்புறமா அதை இந்த எக்ஸாம் வரும்ல, மாடல் எக்ஸாம், அது வரும், அதில் ரேங்க் எடுத்து காட்டுன்னு சொன்னார் அப்பா. நீ 3 ரேங்க்குள்ள வந்துட்டேனா நீ என்ன கேட்குறியோ அது கொடுக்குறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் சரிப்பா வாங்குறேன்னு சொல்லிட்டேன். உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. அந்த வயசுல எனக்கு அப்பா கிட்ட கேட்கறது என்னன்னு தெரியல, ஆனா ஆழ் மனசுல ஒரு ஆசை இருந்துச்சு, அதை நான் கேட்டுட்டேன். என்னப்பா சொன்ன அப்படின்னு நான் மற்ற பக்கத்துல சுகி சிவம் சார் கேட்குறாரு, என்ன சொன்னீங்க அப்படின்னு. 3 ஸ்கெட்ச் பென், 3 colour sketch pen. நமக்கெல்லாம் 1 தான் கிடைக்கும், இல்லைன்னா 2 தான் கிடைக்கும், மேக்ஸிமம் 3 எல்லாம் பயங்கர லக்ஸுரி. அந்த 3 பென் கேட்டேன். சரின்னு அப்பா போயிட்டார். எனக்கு எக்ஸாமினேஷன் 2 மாதம் கழிச்சு வந்தது. நான் எழுதினேன், செகண்ட் ரேங்க் வாங்கினேன். வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு சாட்டர்டே, எங்கள் அப்பா ஊரில் இல்லை.
நான் அப்பா வருவாருன்னு ஞாயிற்றுக்கிழமை வெயிட் பண்ண, அப்பா வரல. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, திங்கக்கிழமை காலைல ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை நைட் அம்மாட்ட போய் ரிப்போர்ட் கார்டை காட்டினேன். அம்மா பார்த்துட்டே, செகண்ட் ரேங்க் கார்டா, ஏண்டா எப்படா வந்துச்சு? நேற்று வந்துச்சுமா. ஏண்டா கொடுக்கல? இல்லைம்மா அப்பாட்ட காட்டலான்னு இருந்தேன். அப்பா புதன்கிழமை தானடா வந்தார், வருவார், இரு இதை காட்டுவ அப்படின்னு சொல்லி அப்பா ஒரு வேலை சொன்னாருடா உனக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அப்பாவுடைய ரூம் திறந்து அவருடைய கபோர்ட்ல இருந்து 3 கலர் ஸ்கெட்சை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்து, பையன் கொண்டாந்து ரிப்போர்ட் கார்டு கொடுக்கும் பொழுது இந்த 3 ஸ்கெட்ச் பெண்ணை கொடுத்துருன்னு அப்பா சொன்னாராம். நான் இங்க எங்க தெரியுமா நான் விதிர்த்து போனேன். தன் குழந்தையின் மீது நம்பிக்கை வைத்த தகப்பன், 10 ரேங்க்ல வாங்குற குழந்தை, இதோ நான் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன், 3 ரேங்க்குள்ள வந்துருவான்னு அந்த தகப்பன் நம்பி அவன் எப்ப போயிங்க அந்த 3 ஸ்கெட்ச் பெண்ணை வாங்கியிருப்பான். அந்த அப்பா தன்னை நம்பி இருக்கிறார் தன்னுடைய தகப்பன் என்பதற்காக ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ல நான் வருவேன் என்று சொன்ன அந்த குழந்தை, இந்த பாண்டேஜ் இருக்குல்ல, இந்த பாண்டேஜை ஏற்படுத்துங்க. ஆர்கியூ பண்றதுல ஒரு விஷயமும் கிடையாது. முதல்ல முன்னால இருக்கின்ற மனிதனை சரியாக புரிந்து கொள்ளுகின்ற பொழுதுதான் நாம் சில தகுதியான நிர்வாகத்திறன் கொண்டவர்களாக இருக்கிறோம். பெற்றோராக இருப்பது என்பது நிர்வாகத்திறன். இப்போ உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில நடந்தது சொல்றேன். எனக்கு கொஞ்சம் நிறைய நான் பேசிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் தொண்டை கட்டிரும். எனக்கு க்ளோஸ்ட் ஆடியன்ஸ்க்கு பேசும்போது கட்டாது. இந்த மாதிரி பறந்துபட்ட ஆயிரக்கணக்கில் கூடி இருக்கக்கூடிய இந்த மாதிரி பனி விழற இடத்துல பேசினா தொண்டை கட்டிரும். 2-3 நாள் ஆஃப் ஆகிடும், வாய்ஸ் ஆஃப் ஆகிடும். ஒரு நாள் அந்த மாதிரி எனக்கு வாய்ஸே இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு எங்கேயோ போகிறேன். அங்கே ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு கொஞ்சம் சூடா தண்ணி, கொஞ்சம் சூடா தண்ணி கேட்டேன். அந்த ஆள் ரொம்ப அன்பானவர். அவர்ல கொஞ்சம் இருங்க மேடம் கொண்டு வந்து கொடுக்குறேன். யோ, எனக்கு தான் தொண்டை கட்டியிருக்கு, காது கேட்குது எனக்கு, நீங்கள் என்கிட்ட சத்தமாகவே பேசலாம், என்னால் பேச முடியல. இதில் நான் தெரிந்து கொண்ட ஒரு பொக்கிஷம் என்ன தெரியுமா? குழந்தைகள் தான் மழலை மொழியில், வளர் இளம் பருவத்திற்கான மொழியில், விடலை பருவத்திற்கான மொழியில் நம்மிடத்தில் பேசுவார்கள். நாம் அந்த மொழியில் அவர்களிடத்தில் பேசக்கூடாது. நாம் சுத்தமாக அறிவு கொண்ட மிக மிக நீட்டான ஒரு லாங்குவேஜ்ல குழந்தைகிட்ட பேசணும். எந்த தாய் தந்தை தன் குழந்தைகளிடத்தில் மிக சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து பேசுகிறார்களோ அவர்கள் மிக ஆளுமையான குழந்தைகளை உருவாக்குகிறார்கள்.
எங்க அம்மாவுக்கு பேச தெரியாதுங்க, ரொம்பலாம் பேச தெரியாது. ஆனா பேசுனா பட்டு கத்தரிச்ச மாதிரி பேசுவாங்க. இந்த வயசுல என்கிட்ட எனக்கு அறிவுரை சொல்லுவாங்கங்க. அவங்க 78 வயசு அவங்களுக்கு. இந்த 78 வயதில் 45 வயது கடந்திருக்கக்கூடிய எனக்கு புத்தி சொல்லுவார்கள். நான் அதை பொறுமையாக கேட்பதனால் இதோ நீங்கள் என் பேச்சை கேட்கக்கூடிய நிலையில் பேச்சாளராக இறைவன் என்னை வைத்திருக்கிறான். பெரியவர்கள் சொன்னால் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது புத்திசாலித்தனம். அது புத்திசாலித்தனம். எங்க அம்மா சொல்லுவாங்க, என்ன பாப்பா எங்க கிளம்பிட்ட? ப்ரோக்ராம். முகம்லாம் நல்லா வடிவா வச்சிருக்கிற, மீட்டிங்கில் ஷூட்டிங்கா? ஆமாம், அழகா இருக்க. ஏன் மேக்கப் இல்லை நான் நல்லா இருக்க மாட்டேனா? அப்படி இல்லை, நீட்டாக அழகாக இருக்கிறேன். சரி போ. செருப்பு போடும்போது சொல்கிறாங்க, நிலை கண்ணாடி ஒன்று வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. நான் செருப்பு போடுற இடத்துல ஆடை விலகாமல் சரியாக நான் தெருவிலே கடந்து போக வேண்டும் என்பதற்காக அது என் ட்ரெஸ்ஸை நானே பார்த்துட்டு போகணுன்றதுனால நிலக்கடி கண்ணாடி வச்சுருக்காங்க இப்போவும் எங்கள் அம்மா. ட்ரெஸ் வெல், நீட்டாக ட்ரெஸ் பண்ண சொல்லிட்டு நான் செருப்பு போட்டுட்டு கீழே இறங்குற எங்கள் அம்மாவுடைய வாயிலிருந்து வந்த தங்கச்சொல் என்ன தெரியுமா? ஒரு கேமரா முன்னால உன்னை நிறுத்தி கொள்வதற்கு இவ்வளவு அழகா புறப்பட்டு போறியே, உன்னை நிரந்தரமாக கடவுள் என்ற கேமரா பார்த்து கொண்டே இருக்கிறது, அதன் முன்னால் அழகாக இருப்பதற்கு இதே போல் முயற்சி செய் என்று சொன்னார். கடவுளுக்கு முன்னால அழகா இருக்கிறோமா நாம? யாரும் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறோமே, கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறானே, அந்த இடத்தில் அழகாக இருப்பதற்கு பிள்ளைகளுக்கு சொல்லித் தரீங்களா? இதோ அந்த தம்பி சொன்னார், நீங்க ஒரு கிறிஸ்துவனுக்கு சொல்லிக் கொடுங்க முஸ்லீமையும் ஹிந்துவையும் எப்படி அன்பா நடத்துறதுன்னு. ஒரு முஸ்லீமுக்கு சொல்லித்தாங்க ஒரு கிறிஸ்துவனையும் ஹிந்துவையும் எவ்வளவு அன்பா நடத்தணும்னு. நான் ஒரு விஷயம் சொல்லவா, as a teacher ரொம்ப கடுமையாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய வாய்ஸ் ரெண்டே வாய்ஸ் தான். ஒன்று அம்மா வாய்ஸ், இன்னொன்று டீச்சர் வாய்ஸ். இது ரெண்டு தான் என்னுடைய டோன். எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லித்தாங்க, வீட்டுக்குள்ள இருக்கும்போது கிறிஸ்துவனாயிரு, வீட்டுக்குள்ள இருக்கும்போது முஸ்லீமாயிரு, வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஹிந்துவாயிரு, சமூகத்திற்குள் போனால் மனிதனாக இரு, மனிதனாக இருப்பதுதான் உன் இலக்கு என்று சொல்லி சொல்லி நாம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். பல நேரங்களில் குழந்தைகள் நாம் சொல்வதை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்துதான் வளர்கிறார்கள். நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் வரும். பல நேரங்களில் நாம் சில தவறுகளை செய்து விடுகிறோம். அந்த தவறுகளை செய்கின்ற பொழுது நம் குழந்தை இந்த தவறை செய்யலாம் என்று டேக் ஃபார் கிராண்டட் ஆகுது. உங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்றேன், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பெருங்குறை என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, நம்ம பிள்ளைக்கு தோல்வியே வந்துடக்கூடாது, நம்ம பிள்ளை வந்து அப்படி இருக்கணும்.
அப்படி நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் ஆளுமையற்ற பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். எனக்கு தெரியாது, இந்த ஸ்கூல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, அது கொடுக்குறாங்களான்னு தெரியாது. எல்கேஜி குழந்தை கொடுப்பாங்கங்க, +2 வரைக்கும் கொடுப்பாங்க அந்த சர்டிபிகேட். 100% அட்டெண்டன்ஸ் கொடுக்குறீங்களா? இல்லை, எனக்கு தெரியல, ஒரு டீச்சராக நான் கேட்குறேன். 100 நாளும் எங்க பிள்ளை வந்து என்ன பண்ண போகுது? ஒரு காது குத்துக்கு கூட்டு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு கூட்டு போறதில்ல, ஒரு சாவுக்கு கூட்டு போறதில்ல, ஒரு திருவிழாவுக்கு லீவ் போடுறதில்ல, எதுவுமே இல்லை. 100 நாளும் வந்து இங்க நின்னுடுங்க. நான் ஒரு விஷயம் சொல்லவா? 95 நாள் வாங்க போதும், 5 நாள் லீவ் எடுத்துக்கலாம் குழந்தை. அந்த 5 நாள் அவர்கள் உங்களை பார்ப்பதற்கும் உங்கள் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வதற்கும் இந்த நாட்டிற்கான மிக அற்புதமான விஷயங்களை அந்த குழந்தை கற்றுக்கொள்வதற்கும் குடும்ப சூழ்நிலையில் நீங்கள் அவர்களை செலுத்த வேண்டும் என்பது ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய என்னுடைய கோரிக்கை. இன்னொரு விஷயம் சொல்லவா? குழந்தைகளை ஆசிரியர்கள் கண்டிப்பதற்கு அனுமதி கொடுங்க. கொடுக்குறீங்களா? கொடுக்கறதே இல்லையே. கையில் ஒரு குச்சி வச்சிருப்போம் முதல்ல. எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்கிறாங்க, நான் டிவியில் பல தடவை சொல்லியிருக்கேன், இந்த 2 கண்ணை மட்டும் விட்டுடுங்க, உடம்பெல்லாம் உரிச்சி எடுத்துருங்க. வீட்டில் நான் மிளகா அப்படி போட்டுக்கிறேன். அப்படி சொன்னதுனால தான் PhD வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் பயந்தேன் என் டீச்சர்ஸ்க்கு. எவ்வளவோ அட்டூழியம் அநியாயம் பண்ணுற டீச்சர்லாம் கிடைச்சாங்க, எதிர்த்து பேசினது இல்லையே. நான் யோசிச்சு பார்க்கிறேன், எங்கே பிழை நடக்கிறது? சில பெற்றோர்கள் தவறாக இருப்பது போல், சில ஆசிரியர்கள் தவறாக இருப்பது போல், சில அரசியல்வாதிகள் தவறாக இருப்பது போல், சில போலீஸ்காரர்கள் தவறாக இருப்பது போல் எல்லோரும் இருப்பார்கள் என்கின்ற பொது புத்தி முதலில் நம் சமூகத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது என் கோரிக்கை. எல்லா ஆசிரியர்களும் குற்றவாளிகள் கிடையாது, எல்லா பெற்றோர்களும் குற்றவாளிகள் கிடையாது. இப்ப கூட சமீபத்தில் கேள்விப்பட்டேன், கோவால போய் 4 வயசு குழந்தைய ஒரு அம்மாவே கொன்றுச்சுன்னு. அதனால எல்லா தாய்மார்களும் கொலை செய்கின்றவர்களா? அப்படி கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்லவா? எங்க கிட்ட குச்சி இருந்தது, டீச்சர்ஸ் கிட்ட ஒழுங்கா இருந்தது சமூகம். புடுங்கிட்டீங்களா? இப்ப அது போலீஸ்காரங்க கிட்ட இருக்கு. அவங்க கிட்ட இருந்து வாங்கி ஒழுங்கா எங்க கிட்டயே கொடுத்துருங்க. அவங்க பயன்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. நாங்க வளர்த்து கொடுக்கிறோம். என்கிட்ட வரக்கூடிய பல பெற்றோர்கள், என் புள்ள பொய் சொல்லாது, சொல்லும், சூப்பரா சொல்லும். 4 பேரோட சேர்ந்து தான் என் புள்ள கெட்டு போகுது. 4 பேருக்கு குரூப்புக்கு லீடரே அவ தான்.
செய்வா. நான் இன்னொரு விஷயம் சொல்லவா, பயந்துடாதீங்க. எங்க வீட்டிலலாம் எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, என் அண்ணன் ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே அவனுடைய பேக்கை வந்து அப்படியே கொட்டுவாங்க, அதுக்குள்ள எதுவும் இருந்துடக்கூடாதுன்னு. இன்னைக்கு நீங்க இந்த பிள்ளைங்களுடைய பேக்கை கொட்டினா எதுவும் கிடைக்காது. அதுங்க எல்லாம் பத்திரமா எங்க வச்சிருக்கு தெரியுமா? அந்த விஷயங்களை உங்க மொபைல்ல வச்சிருக்குது. உங்க மொபைல் அக்கவுண்ட்ல கிளவுட்ல வச்சிருக்குது. நமக்கே தெரியாது பாஸ்வேர்டு, அதுங்களுக்கு தான் தெரியும், அதுங்களுக்கு தான் தெரியும். அந்த கிளவுடை போய் நீங்க திறந்து பார்த்தா கூட உங்களுடைய மெட்டீரியலை தான் நீங்க பார்க்க முடியுமே தவிர, அவங்க தனியா ஃபோல்டர் வச்சிருப்பாங்க, அந்த ஃபோல்டருக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அவன் ஜெய் என்னை பார்த்து சொல்றான், இதெல்லாம் ஏன் சொல்லி கொடுக்குறீங்க பெற்றோர்களுக்கு அப்படிங்கிறான். கற்றுக்கொள்ள வேண்டாமா? பெற்றோர்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டாமா என்பதற்காகத்தான் நான் இதையெல்லாம் உங்களிடத்தில் பேசுகிறேன். நாம் மிகச்சிறந்த ஆளுமையான குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும். முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, அவசரப்படாத, அவசரப்படாத, ஓடுற ட்ரெயின்ல ஓடாத. ஓடுற ட்ரெயின்ல ஓடுனா எங்கேயும் இறங்க முடியாது, ஸ்டேஷன் வந்தாதான் இறங்க முடியும். சொல்லிக் கொடுங்க. ஏனென்றால் குழந்தைகள் என்ன குழப்பிக் கொள்கிறார்கள் தெரியுமா? தாகத்திற்கும் பொறுமையின்மைக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய சிக்கலை புரிந்து கொள்வதே இல்லை. தாகம் நல்லது, அது உங்களுக்கு லாபத்தை தரும், போராட்டத்தை தராது. பொறுமை இழப்பு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு லாபத்தை தராது, போராட்டத்தை தரும். தாகம் நல்லது, காத்திருக்க கற்றுக்கொள்வோம். நான் டீச்சர், நான் மாண்டிசோரி ட்ரைனிங் பெற்ற டீச்சர். நான் வெறும் பேச்சாளர் கிடையாதுங்க. நான் ஜெயராஜ் சாருக்கு சொல்றேன், பிஎட் செஞ்சிருக்கேன் சார், படிச்சிருக்கேன், ரெகுலரில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன், யூனிவர்சிட்டி ரேங்க் அதில். நான் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் படித்தவனா, அதனால சில்ட்ரன் சைக்காலஜி எனக்கு தெரியும். ஒரு குழந்தைய 6 குழந்தைகளை ஒரு ரூம்ல உட்கார வச்சு சாக்லேட்ஸை வச்சுட்டு, ஒரு 6-7 வயசு குழந்தைக்கு முன்னால சாக்லேட்ஸை வச்சுட்டு 20 மினிட்ஸ் டைம் கொடுத்து சாப்பிடாதீங்கன்ட்டு 20 மினிட்ஸ் கழிச்சு உள்ள வந்து பார்த்தாங்க. நடந்த செய்தி இது. 4 குழந்தை சாப்பிட்டு இருந்துச்சு, 2 குழந்தை சாப்பிடல, வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. எந்த குழந்தை தன்னுடைய ஆர்வத்தை தன் கட்டுக்கோப்பில் வைத்து அதை சாப்பிடாமல் இருந்ததோ வருங்காலத்தில் மிக நல்ல மதிப்பெண் எடுத்து தலைமைத்துவ ஆற்றலோடு அந்த 2 குழந்தைகளும் வளர்ந்தன அந்த டீச்சர் வந்து தன்னுடைய கேஸ் ஸ்டடியில எழுதுறார். காத்திருக்க சொல்லி தருகிறோமா? உங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், பெற்றோர்களே, தயவு செய்து பிள்ளைகளிடத்தில் ஏதேனும் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றி விடுங்கள்.
வாக்குறுதி கொடுத்துவிட்டு நிறைவேற்றாமல் இருக்காதீர்கள். பர்வீன் சுல்தானாவை கேட்டால் குழந்தைகளுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீர்கள் என்றுதான் சொல்வேன். கொடுத்துட்டா நிறைவேற்றிடுங்க. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்கின்ற நிகழ்ச்சியில் நான் நடுவராக உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து உட்கார்ந்தார். தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு மனிதர். அவர் சொன்ன ஒரு செய்தியை கடத்திட்டு போறேன். இதோ நான் சொல்லுகின்ற இந்த சொல் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாதிப்பை கொண்டு வருகிறது என்று எனக்கு தெரியாது. கடத்த வேண்டியது என் கடமை, அதனால் சொல்லிவிட்டு போகிறேன். நான் இவ்வளவு ஆளுமையா இருக்கிறேனா அதுக்கு காரணம் என் அப்பா என்று தொடங்கினார் அவர் தன் பேச்சை. எங்க அப்பாவை அந்த ஊர்ல யாருக்கும் தெரியாது, ஆனா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியும், எங்க அப்பாவுடைய பழக்க வழக்கங்கள் எனக்கு தெரியும், எங்க அப்பா எனக்கு நல்ல நண்பன். இப்படி சொல்லிதான் அவர் தன் பேச்சை தொடங்கினார். சொல்லும் போது அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார், அதை கடத்துறேன். நான் 7th ஸ்டாண்டர்ட்ல 10th ரேங்க்குள்ள வாங்கிருவேன். அந்த வாட்டி நான் 3 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டேன், ரேங்க் வாங்கலை, ஹாஃப் இயர்லி. அதுக்கப்புறமா அதை இந்த எக்ஸாம் வரும்ல, மாடல் எக்ஸாம், அது வரும், அதில் ரேங்க் எடுத்து காட்டுன்னு சொன்னார் அப்பா. நீ 3 ரேங்க்குள்ளே வந்துட்டேனா நீ என்ன கேட்குறியோ அது கொடுக்குறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் சரிப்பா வாங்குறேன்னு சொல்லிட்டேன். உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். அந்த வயசுல எனக்கு அப்பா கிட்ட கேட்கறது என்னன்னு தெரியலை, ஆனால் ஆழ் மனசுல ஒரு ஆசை இருந்துச்சு, அதை நான் கேட்டுட்டேன். என்னப்பா சொன்னேன் அப்படின்னு நான் மற்ற பக்கத்தில் சுகிசிவம் சார் கேட்குறாரு, என்ன சொன்னீங்க அப்படின்னு. 3 ஸ்கெட்ச் பென், 3 கலர் ஸ்கெட்ச் பென். நமக்கெல்லாம் 1 தான் கிடைக்கும், இல்லைன்னா 2 தான் கிடைக்கும், மேக்ஸிமம் 3 எல்லாம் பயங்கர லக்ஸுரி. அந்த 3 பென் கேட்டேன். சரின்னு அப்பா போயிட்டார். எனக்கு எக்ஸாமினேஷன் 2 மாதம் கழிச்சு வந்தது. நான் எழுதினேன், செகண்ட் ரேங்க் வாங்கினேன். வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு சாட்டர்டே, எங்கள் அப்பா ஊரில் இல்லை. நான் அப்பா வருவாருன்னு ஞாயிற்றுக்கிழமை வெயிட் பண்ணேன், அப்பா வரல. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, திங்கக்கிழமை காலைல ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும், அதனால் ஞாயிற்றுக்கிழமை நைட் அம்மாட்ட போய் ரிப்போர்ட் கார்டை காட்டினேன். அம்மா பார்த்துட்டே, செகண்ட் ரேங்க் கார்டா, ஏண்டா எப்படா வந்துச்சு? நேற்று வந்துச்சுமா. ஏண்டா கொடுக்கல? இல்லைம்மா அப்பாட்ட காட்டலான்னு இருந்தேன். அப்பா புதன்கிழமை தானடா வந்தார், வருவார், இரு இதை காட்டுவ அப்படின்னு சொல்லி அப்பா ஒரு வேலை சொன்னாருடா உனக்கு அப்படின்னு கூட்டிட்டு போய் அப்பாவுடைய ரூம் திறந்து அவருடைய கபோர்ட்ல இருந்து 3 கலர் ஸ்கெட்சை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்து, பையன் கொண்டாந்து ரிப்போர்ட் கார்டு கொடுக்கும் பொழுது இந்த 3 ஸ்கெட்ச் பெண்ணை கொடுத்துருன்னு அப்பா சொன்னாராம். நான் இங்க எங்க தெரியுமா நான் விதிர்த்து போனேன். தன் குழந்தையின் மீது நம்பிக்கை வைத்த தகப்பன், 10 ரேங்க்ல வாங்குற குழந்தை, இதோ நான் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன், 3 ரேங்க்குள்ள வந்துருவான்னு அந்த தகப்பன் நம்பி அவன் எப்ப போயிங்க அந்த 3 ஸ்கெட்ச் பெண்ணை வாங்கியிருப்பான் அந்த அப்பா.
தன்னை நம்பி இருக்கிறார் தன்னுடைய தகப்பன் என்பதற்காக ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ல நான் வருவேன் என்று சொன்ன அந்த குழந்தை, இந்த பாண்டேஜ் இருக்குல்ல, இந்த பாண்டேஜை ஏற்படுத்துங்க. மதுரைக்காரங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை பாண்டேஜுக்கு, ஃபேமிலி பாண்டேஜ். ஆனா இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்றத சொல்றேன். இன்னிலிருந்து இந்த டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போய் உங்க பையன்கிட்டயோ உங்க பொண்ணுகிட்டயோ பேசுற லாங்குவேஜை மாத்துங்க. இன்னிலிருந்து மாத்துங்க. என்ன தெரியுமா சொல்லி வளர்க்குறீங்க? இங்க பாருடா, என்னையும் என் பொஞ்சாதியை நீ பார்த்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. பிள்ளைங்களெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம். நீ நல்லா படிச்சு நல்ல ஆளாகி பெரிய ஆளாவா, அது செஞ்சா போதும், எனக்கு நீ கஞ்சி ஊத்த வேணாம். இப்படி சொல்லாதீங்க. பல பசங்க அப்படிதான் இருக்கிறானுங்க. எப்படி சொல்லுங்க தெரியுமா? பாருடா, நானும் என் மனைவியும் எங்கள் வாழ்க்கையில் அடையக்கூடிய அத்தனை இன்பங்களையும் அடகு வைத்து உன்னுடைய படிப்பிற்காக நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த படிப்பை படித்து முடித்து என்னையும் என் மனைவியையும் உன் தம்பி தங்கைகளையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லி ஒரு பாண்டேஜை ஏற்படுத்தி அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுங்க. குழந்தைகளுக்கு அந்த பாண்டேஜ் வரட்டும். பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், குழந்தைகள் நாம் பெறாத எல்லா இன்பங்களையும் பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். கிடையாது. நாம் பெறாத இன்பங்கள் என்பது நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் இருந்த காரணத்தினால்தான் நாம் பல இன்னல்களை கடந்து வந்தோம். பிரின்சிபல் பேசும்போது சொன்னாங்க, பிரின்சிபலா இருக்கிறது கஷ்டம், கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லுவாங்க. பிரின்சிபல் ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்க? பிரின்சிபலுடைய வேலை என்ன? அவங்க டெய்லி பிரச்சனையை, என்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு தெரியுமா? எந்த மாதிரியான சிக்கல்களை, சவால்களை அவர்கள் சந்திக்கிறார்கள்? அத்தனை சவால்களையும் கடந்துதான் உங்கள் பிள்ளைகளை வடிவமைத்து வீட்டிற்கு அனுப்புகிறோம். அதை மூலியாக்காமல் திரும்பவும் நீங்கள் எங்களுக்கு வகுப்பறைக்கு அனுப்ப வேண்டும். இவ்வளவுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் சரியாக கொடுப்பதை நீங்கள் பின்னமாக்காமல் கொடுத்து விட்டால் போதும். எனக்கு தெரிந்து பல பிள்ளைகள், உங்கள் தாளாளர் சொன்னது போல் நான் சொல்லுகிறேன் என்பதற்காக தவறாக நினைக்காதீர்கள், இரண்டு முகம் கொண்டிருக்கிறார்கள். என் மகன் உட்பட இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய பிள்ளை உட்பட 2 ஃபேசஸ். ஒன்று, இந்த மாணிக் பாஷா அந்த படத்துல சொல்வார்ல, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு. அந்த மாதிரி இன்னொரு பேரோட தான் சுத்துதுங்க எல்லாம். அதனால் கவனம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பேசுகின்ற பேச்சிலிருந்து நம்முடைய சிறு அசைவு அந்த குழந்தைகளை பாதிக்கும் என்பதனை மட்டும் நீங்கள் மனதிலே உறுதிப்படுத்தி கொண்டு அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நீண்ட நெடிய பயணம் இது. இது சாதாரண பயணம் அல்ல.
இளைஞர்களாக இருக்கிறீர்கள், சிறிய பிள்ளைகளுக்கு பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்களை சொல்லுகிறேன். என் பிள்ளை கல்லூரியில் படிக்கிறான். சில பெற்றோர்களுடைய பிள்ளைகள் இப்போதான் மாண்டிசோரியிலிருந்து இப்போதான் வந்து பிரைமரிக்கு வந்திருப்பாங்க, பிரைமரியிலேருந்து இப்போதான் வந்து ஹைஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க, ஹைஸ்கூல்லேருந்து இப்போதான் ஹையர் செகண்டரிக்கு வந்திருப்பாங்க. உங்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நாம் கணவன் மனைவியாக எவ்வளவு வேண்டுமானாலும் சண்டை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் அம்மா அப்பாவாக சண்டை போட்டுக்கொள்வதற்கான தகுதி நம் யாருக்கும் கிடையாது பிள்ளையின் பொருட்டு. அந்த மேடம் ஒருத்தங்க இங்கிலீஷ்லயே பேசினாங்க நிறைய நேரம், கடைசியா பல விஷயம் புரியல, அதுல எனக்கு புரியல, வேகமா பேசினாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுது எனக்கு. பிடி அப்படின்னு சொன்னாங்க, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்க்குன்னு ஒரு டே கொடுப்போம். ரிக்வெஸ்ட் என்ன தெரியுமா? அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. ஒருத்தர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தனியாக வாங்க. ஒருத்தர் ஊர்ல இல்லை, வேலையா வெளியில போயிருக்காங்க, தனியா வாங்க. ஒரே ஊர்ல இருக்கிறீங்க, ஒரே வீட்டில் குடியில இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாருங்க. பிள்ளைகளை பற்றி அந்த நேரத்தில் ஆசிரியர் பேசுகின்ற சொல் மிக மிக முக்கியமானது.
மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும், அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும், அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும், அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும், அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும், அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும், அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். மனநலத்தி நாகும் மறுமைமற் ரேதும் இனநலத்தி நேமா புடைத்து முயூவ விளக்க உரை. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும். அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். கலைஞர் விளக்க உரை. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும்.